அதிமுகவை போல திமுகவில் களப்பணி செய்ய யாருமே இல்லை என முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி விமர்சனம் செய்துள்ளார். சிவகாசியில் விருதுநகர் மேற்கு மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான ராஜேந்திர பாலாஜி தலைமையில் நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்ட நிலையில் புதிய பொறுப்பாளர்களை நியமிப்பது தொடர்பாக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி ஆலோசனை வழங்கினார். அப்போது பேசிய அவர், அதிமுக நிர்வாகிகள் போல் திமுகவினர் களப்பணியாற்ற முடியாது எனவும் அதிக எண்ணிக்கையில் இளைஞர்கள் அதிமுகவில் சேர்ந்து வருகின்றனர் எனவும் கூறினார். வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மீண்டும் வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவார் என ராஜேந்திர பாலாஜி நம்பிக்கை தெரிவித்தார்.
சரியான பூத் கமிட்டி அமைச்சிட்டீங்கன்னா இந்த பூத் கமிட்டி வேலை வாங்கிட்டோம்னு சொன்னாலே வெற்றி வந்து 100% உறுதியாயிருக்கு. இன்னைக்கு திமுக வந்து வேலை செய்ய ஆள் இல்லை. ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு செய்தியை சொன்ன உடனே ஒரு 300 பேர் 500 பேர் வரக்கூடிய அளவுக்கு, நிர்வாகிகள் வரக்கூடிய அளவுக்கு ஒரு கூட்டத்தை வந்து தமிழ்நாட்டில் அதிமுக கட்சியால தான் கூட்ட முடியும். சட்டமன்ற தேர்தலில் வெல்ல போவது நாம் தான், ஜெயிக்க போவது நாம் தான். எடப்பாடியார் முதலமைச்சராக போவது உறுதி. அதற்கான களப்பணிகளை நாம் செய்ய வேண்டும்.